எனது சாதனையை முல்டர் முறியடிக்காமல் இருந்தது ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு BrianLara. So உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், டெஸ்ட்டில் அதிகபட்ச ஸ்கோர் அடித்த நானூறு ரன்னு. ஸோ அதை அடித்தது யாருன்னா மேற்கிந்திய கிரிக்கெட் வீரர் BrianLara, ஒரு லெஜெண்ட்ரி கிரிக்கெட்டர்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி நாலு இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட்டில் வந்து நானூறு ரன் குவிச்சு சாதனை படைத்தார். அதை இன்னைக்கு வர எவராலையும் முறியடிக்க முடியாமல் ஒரு சாதனையாக அந்த சாதனை இருக்குது. எத்தனையோ பேர் முந்நூறு ரன் அடிச்சிருந்துருக்கலாம், கிட்டக்க வந்திருந்திருக்கலாம். பட் அப்படி ஒரு சந்தர்ப்பம் சவுத் ஆஃப்ரிக்காவோட கேப்டன் முல்டருக்கு சான்ஸ் கிடச்சிது ஜிம்பாப்வேக்கு எதிரான டெஸ்ட்டில். ரெண்டாவது நாள் ஃபஸ்ட்டு சீசன் தான் முடிச்சிருந்தது. ஸோ அவர் நினச்சி லஞ்ச் வருது. ஸோ அவர் நினச்சிருந்தா வந்து டிக்ளேர் பண்ணாமலே ஆடி அந்த நானூறு ரன்னையும் கடந்திருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு தான் அவர் பேட்டிங் பண்ணிகிட்டு இருந்தார். பட் இருந்தாலும் BrianLaraவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட நிலைமை இருக்கட்டும்னு சொல்லி அந்த டிக்ளேர் பண்ணார். அது ஒரு நல்ல மனசு தான். பட் நம்ம கிரிக்கெட் ஃபேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா முல்டர் வந்து ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவோ இல்லை சோ இல்லை நியூசிலாண்டு, இங்கிலாண்டு, இந்தியாவுக்கு எதிராகவோ அடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த ஒரு நானூறு ரன் நல்லா ஒரு ஸ்கோராக இருந்திருக்கும். ஜிம்பாப்வே ஒரு டெஸ்ட்லேயே வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பலம் இல்லாத அணி, எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாத டீம். ஸோ அந்த டீமுக்கு எதிராக விளாண்டுட்டு பெருசாக இல்லையோ நான் நினச்சிருப்பேன். ஸோ அதே தான் மு முல்டரும் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு உண்மையிலே நல்ல மனசு. ஸோ அதனால அவருக்கு ரொம்ப பாராட்டுகள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.